செவிலியர்கள், அட்டண்டர்ஸ்னு பலரு ஆப்சென்ட் தான், டியூட்டிக்கு சரிவர வரல அப்படிங்கிறது. சிலரு கையெழுத்து போட்டுட்டு எங்கேயோ ஓபி அடிச்சுட்டு ஊர் சுத்தவும் போயிருக்காங்க. மருந்துகளை செக் பண்ணி பார்த்தப்போ பாதிக்கும் மேற்பட்ட மருந்துகள் காலாவதியான மருந்துகள். உங்க மேல விசாரணைக்கு உத்தரவிடுற அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அந்த ஐஏஎஸ் ஆபீசர் கிளம்பியிருக்காங்க. அந்த துணை மாவட்ட ஆட்சித்தலைவர் கீர்த்தி ஐஏஎஸ். இந்த செய்தி வைரலான ஒரு நிலைமையில ஊடகங்கள் அவங்க கிட்ட போய் பேட்டி எடுத்திருக்காங்க. அப்ப அவங்க சொல்லிருக்காங்க, அந்த மருத்துவமனை மேல எனக்கு ஏகப்பட்ட புகார்கள் வந்துச்சு, அதனாலதான் நானே மாறு வேஷத்துல போய் பார்த்தேன். ஊசி கூட சரியா இல்ல, சுத்தமா இல்ல, காலாவதியான மருந்துகள், நாய்க்கடிக்கு பத்து மணிக்கு மேல doctor இருக்கிறது இல்ல, doctor மக்கள் கிட்ட மரியாதையா நடந்துக்கிறது இல்ல, இது எல்லாத்தையும் புகாரா வச்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம், விரைவில் அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தோட பெரோசாபாத் அப்படிங்கிற இடத்துலதான். பொதுவாவே நாடு முழுக்கவே உயரதிகாரிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் ஒரு மருத்துவமனைகளுக்கு ஆய்வு நடத்த போறாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே சொல்லிருவாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஆய்வு நடக்கிற அன்னைக்கு சுத்தமா கூட்டி தொடச்சு அழகா பூ போட்டு வச்சு சிங்காரிச்சு வச்ச மாதிரி அழகா பண்ணிருவாங்க. இவங்களும் அங்க போய் காஃபி, டீ, பிஸ்கெட், பப்ஸ்ன்னு சாப்பிட்டு வருவாங்க. ஆனா உண்மையாவே ஆய்வு நடத்துறதுனா என்னன்னு இந்த இளம் ஐஏஎஸ் பெண் அதிகாரி செஞ்சு காமிச்சிருக்காங்க. இதனால சமூக வலைதளத்துல இவங்களுக்கு ஏகபோகமா பாராட்டு குவிஞ்சிட்டு வருது. இருக்காதா பின்ன? வாழ்த்துக்கள் கீர்த்திராஜ் ஐஏஎஸ் அவர்களே. அரசு மருத்துவமனையில் அவலம், மாறு வேடத்தில் சென்று கண்டுபிடித்த ஐஏஎஸ், காலாவதியான மருந்துகள் இருந்தது அம்பலம். ஒரு அழகான பொண்ணு முகத்தை மூடி முக்காடு போட்டுக்கிட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க கூட்டமா நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. ஒரு வழியா அட்டெண்டர் கிட்ட போயிட்டு doctor பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் ஒரு பத்து ரூபாய் வாங்கிட்டு டோக்கன் கொடுத்துட்டு ஓரமா அப்படி போய் உட்காரு அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு கூட்டமா இருக்கு, ஒரே ஒரு அட்டெண்டர் மட்டும்.